வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். ஸ்பெஷலாக santhanam சார் ஃபேன்ஸுக்கு வணக்கம். ஏன்னா உங்களை பற்றி நான் சொல்லிடுறேன். ஏன்னா உண்மையிலேயே வந்து அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு, ரொம்ப நிறைய நிறைய மரியாதை வச்சுருக்காரு. ஏன்னா வந்து என்கிட்ட சொல்லுவார், நல்ல படம் பண்ணால் மச்சான் ஃபேன்ஸ் செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க, கேவலமான படம் பண்ண மச்சான் ரொம்ப திட்டுறாங்க மச்சான் அவனுங்க. ரொம்ப ஜென்யூனாக இருக்கீங்க, அதுக்கு வந்து பெரிய thanks சொல்லணும் ஆக்சுவலாக. ஏன்னா எனக்கு ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட், ஃபேன் இன்சிடென்ட், பாஸ்ங்கிற பாஸ்கரன் படம் பண்ணும்போது ஆக்சுவலாக எனக்கும் சந்தானத்துக்கும் ஒரே கேரவன் தான். ஸோ நான் உட்காந்துட்டு இருந்தேன், உங்கள் கேரவனுக்குள்ளே போகும்போது ஒருத்தர் உட்காந்துருந்தார். சரி அப்படி பார்த்து யார் பண்ணி? இல்லை santhanam சார் பார்க்க வந்தேன் அப்படின்னு. ஆ ஓகே பாஸ், இப்போ வந்துடுவார், உட்காருங்க. santhanam சார் உள்ள வந்து, யார் பண்ணி? சார் நான் உங்கள் ஃபேன் சார் அப்படின்னாரு. ஃபேன் சார், நான் வந்து santhanam சார் பார்க்குறேன். ஏய் என்னடா ஃபேன் கூப்பிட்டு உள்ளே உட்கார வச்சிருக்கேன், யாருமே இல்லை அந்த டைமில். அப்புறம் அதுவும் இல்லை. அதுக்கப்புறம் santhanam சாரை பார்த்துட்டு, santhanam ஒரு காமெடி ஒன்று பண்ணுங்க அப்படின்னாரு. santhanam வந்து, டேய் படத்தில் தான் காமெடி பண்ண முடியும், நீ நான் சொல்லும் போதெல்லாம் நான் உன்னால் காமெடி பண்ண முடியாது போடான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு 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 ஃப்ரீடமும் சரி, அந்த அளவுக்கு ஒரு அஃபெக்ஷன் அவர் கொடுத்துருந்தார். அதுதான் நான் சொல்ல வந்தேன். அண்ட் கண்டிப்பாக Vadakkupatti Ramasamy மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும்னு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நிறைய பேர் இந்த படத்தை பார்த்துட்டு அவரோட அவங்களோட ரிவ்யூஸ், நிறைய டேரக்டர்ஸ் படம் பார்த்துங்க. அவர் யூஸ்வலாக வந்து ஒரு படம் பார்த்தா யாருக்குமே காட்ட மாட்டாங்க. பட் கார்த்திக் யோகி வந்து I think is a very confident டேரக்டர்னு சொல்லுவேன். That's why is ரொம்ப ஓப்பனாக நிறைய சஜஷன்ஸாக இருக்கட்டும், என் என்கிட்டே வந்து மச்சான் படம் பாருன்னு சொல்லிட்டு ரெண்டு மாதமாக சொல்லிட்டு இருக்காரு. பட் சரி, அவர் இன்னொரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் படம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்து நான் நான் ரிலீஸ் அன்னைக்கு பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஸோ கண்டிப்பாக டிக்லோனா வந்து இதே தியேட்டரில் தான் வந்து அந்த ப்ரிவியூ ஷோ இருந்தது. உண்மையிலேயே பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அண்ட் இந்த படம் ஆக்சுவலாக வந்து அசம்பிள் பண்ணும்போது santhanam சார் சொன்ன மாதிரி பெரிய பட்ஜெட்டு, என்ன மச்சான் என்ன பண்ணலாம், எல்லாருமே வந்து சுருக்கி பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தார். சார் நான் சொன்னேன் வெயிட் பண்ண மச்சான் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை நம்மளே பண்ணிடலாமா? நான் சொன்னேன் ஏற்கனவே நீ நிறைய பண்ணிட்டு இருக்க, இதுக்கு மேலே நீ வந்து எவ்வளோ தான்டா தாங்குவ, நீ வெயிட் பண்ணு, நல்ல ஒரு ப்ரொடியூசர் வருவார், நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் லக்கிலி இந்த ப்ராஜெக்ட்டுக்கு Vishwaprasad sir People Media Factory வந்து it's blessing தான் சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து மிகப்பெரிய படங்கள் வந்து தெலுங்குல பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடியே வந்து நிறைய படங்கள் வந்து இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் யூஎஸில் இருக்குது. என்னோட படங்களே நிறைய யூஎஸில் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணியிருக்காரு. அது தாண்டி கதையை நம்பி அந்த ப்ராஜெக்டை நம்பி எடுக்கிற ஒரு ப்ரொடியூசர் தான் சொல்லுவேன். So thank you sir, thank you for coming to Tamil industry. We need producers like you. அது உண்மை. அது இல்லாமல் அவரோட சக்ஸஸ் ரேட் நீங்கள் தெலுங்குல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய high, very high success rate. So அதுதான் அவரோட கான்ஃபிடென்ஸ் நான் சொல்லுவேன். So thank you once again sir. இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஹிட் ஆகும்னு நம்பிக்கை இருக்குது. All the best sir. And வேற யாரை பற்றி சொல்லலாம்? அப்போ
இல்லை இல்லை சொல்லிட்டாரு. ஆக்சுவலாக ஆர்யா சார் பற்றி ஒரே விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த படத்துக்கு வந்து ஆக்சுவலாக ஆர்டிஸ்ட் ஹீரோயின் வந்து தேடி கொடுத்தது ஆர்யா சார் தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஹீரோயின் தேடும் போது கிட்டத்தட்ட ஒரு இருபது ஹீரோயின் லிஸ்ட்டு, மச்சான் இது ஓகேவான்னு பாரு, இது ஓகேவான்னு பாரு. காதர் பாஷா ஷூட்டிங்ல இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க சித்தி நானே கூட கேட்டாங்க. டேட்ஸ் மிஸ் ஆச்சு. அது பயங்கர சீரியஸாக ஃபாலோ பண்ணி டேட்ஸ் எல்லாரும் ஃபோட்டோஸ்லாம் அனுப்பி இவங்க ஓகேவான்னு கேளுனாங்க. அண்ட் ஃபைனலாக வந்து இவரோட அடுத்த படத்தோட டைரக்டர் மனு ஆனந்த் அவர் தான் வந்து மேகா ஆகாஷ் உள்ளே கொண்டு வந்தது. So thanks a lot for that. And an இன்னைக்கு வரைக்கும் அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் டெய்லி கால் பண்ணி சென்சார் என்னாச்சு, ஆர்ஆர் எப்படி போயிட்டுருக்கு, எப்போ ரிலீஸ், எல்லா வகையிலும் சப்போர்ட் பண்ணி ஃபஸ்ட்டு கால். நான் வந்து எதுவுமே சொல்ல தேவையில்ல. அந்த எப்படி இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கு வந்து நம்ம ட்வீட் வந்து ஃபார்வர்ட் பண்ணுவோம், அது மாதிரி ஜஸ்ட் ஃபார்வர்ட் பண்ண ஓகே மச்சான் நான் போட்டுறேன் அப்படின்னு. Sir special thanks sir, special thanks, thanks a lot. Santa fans எல்லாம் சேர்ந்து ஆர்யா சாருக்கு ஒரு பயங்கர கிளாப்ஸ் பண்ணுங்க, பயங்கர சப்போர்ட்.
சான் சாண்டா வந்து என்னோட ஸ்பெஷல் ஃப்ரெண்டு, ஸ்பெஷல் பர்சன், எப்போ என் என்னோட ஃபேவரட் பர்சன் தான் சொல்லுவேன். நம்ம சூப்பர் ஸ்டார் போடாமல் விட்டுருக்குறேன்.
இருக்கிற பிரச்சனை பார்த்தாதான்.
ஸோ பட் ஏன்னா இந்த ஷூட்டிங் ஆக்சுவலாக போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி, மச்சான் இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் கண்டினியூஸாக ஷூட்டிங் போக போகிறேன், உடம்பெல்லாம் பக்காவாக வச்சுக்கணும் மச்சான், என்ன மச்சான் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, காலைல கொஞ்சம் கார்டியோ பண்ணுறான், எக்ஸசைஸ்லாம் கொஞ்சம் சொன்னேன், இந்த மாதிரி ஜிம் ட்ரிப் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்லாம் பண்ணு, ரொம்ப எக்ஸர்ட் பண்ணிக்காத அப்படின்லாம் சொல்லியிருந்தேன். சரி, அப்புறம் அவர் பொள்ளாச்சி போனோடனே சரி ரொம்ப நாள் ஆச்சே பேசி பார்ப்போம், ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணுறானான்னு கால் பண்ணி கேட்டேன். என்ன மச்சான் ஏதாவது எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறியாடா, டைம் கிடைக்குதா? ஆமாச்சான் டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறேன். என்ன பண்ணுறேன்? மேகா ஆகாஷோட டெய்லி ஷட்டில் விளாட்றேன் அப்படின்னா. ஏய் உன்னை எக்ஸசைஸ் தானடா பண்ண சொன்னேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிற ஹெல்த் கான்சியஸ் பர்சன் தான் சொல்லுவேன்.
இல்லை, நீ என்ன சொல்ல வந்தேன்னு புரிஞ்சிருச்சு அவங்களுக்கு, நீ சமாளிக்காத.
ஸோ அதெல்லாம் தாண்டி I think for his hard ஒர்க்னு நான் நிறைய சொல்லுவேன். பட் நான் வந்து ரொம்ப பார்த்துருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு சீனாக இருக்கட்டும், இப்போ இவர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு பஞ்சாக இருக்கட்டும், நிறைய வேர்ஷன்ஸ் இருக்கும். இப்போ உங்கள் டீம் இருக்குல்ல, Prem, Sethu, A team, B team, C டீம்னு ஒரு மூணு டீம் வச்சுருப்பார். ஏ டீமோட பஞ்ச் எடுத்து பி டீம் அவங்களோட அவங்க போட்டி போட்டு ஒரு ரைட்டிங் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து இவருக்கு வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ், இவ்வளோ பெரிய ஃபேன் ஃபாலோயிங், இவ்வளோ பெரிய காமெடி சென்ஸ் இருக்கிறது வந்து ஒன்லி சும்மா ஒரு ஏதோ நிறைய ஆக்டர்ஸ் இப்போ நம்ம ஆக்டிங்னு வரும்போது சும்மா போய் நம்ம சீனில் கொடுத்தது பண்ணாமல் அதுக்காக மெனக்கெட்டு அதுக்காக ரைட் பண்ணி அதுக்கான ஒரு பஞ்சு, அதுக்கான ஒரு இப்போ கரண்டில் நடக்கிற இஷ்யூ எடுத்து அந்த இதில் ரெலவெண்ட்டாக பண்ணுறது வந்து it's not easy. But இன்னும் வரைக்கும் அது பண்ணிகிட்ருக்காரு. So hats off to you brother. இந்த படம் மிகப்பெரிய ஹிட்டான ஒரு ஒரு உள்கூத்து ஒன்று இருக்குது எனக்கு. ஏன்னா நெக்ஸ்ட் வந்து நான் santhanam சார் அண்ட் யோகி சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம்.
ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப நாள் ரொம்ப நாளாக வந்து மச்சான் ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணோம், பேசிட்டு தான் இருக்கிறோம் தவிர ஒன்றுமே செட் ஆகாம சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணோம். பட் ஃபைனலாக வந்து இவர் வந்து santhanam சார் தான் வந்து யோகி வந்து கரெக்டாக இருப்பார் நம்மளுக்கு, நம்ம சேர்ந்து அந்த படம் பண்ணலாம்.
வெறும் யோகி யோகி சொல்லாதடா, ஏற்கனவே பிரச்சனையா இருக்கு, கார்த்திக் யோகின்னு சொல்றா.
கார்த்திக் யோகி சேர்ந்து ஒரு ஒரு அட்வென்ச்சர் ஃபேண்டசி மாதிரி ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரம் அதை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ லுக்கி இந்த படம் பெரிய ஹிட்டானா அது ஒரு பெரிய போனஸ்னு எங்களுக்கு தான்.
நிச்சயமா.
So thank you and thanks for inviting and special thanks to Ashwin and Allu Sirish, because ஏன்னா எனக்கு வேறு வேலை இல்லை, நான் கண்டிப்பாக எங்கே கூப்பிட்டாலும் வந்துடுவேன். பட் அதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து இந்த படத்துக்காக வந்து சப்போர்ட் பண்ணது வந்து very very sweet of you guys. Very happy and thank you so much.
Thanks மச்சான். ஆக்சுவலாக ஆர்யா வந்து எப்படின்னா என்னுடைய விஷயம் இப்போ கார்த்திக் சொன்ன மாதிரி என் படம், என்னுடைய படத்தில் ஹீரோயின் மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் அவ்வளோ கேர் பண்ணிப்பான். என்னை பார்த்த உடனே இவனை பார்க்க போகிறனாலே எனக்கு பயமாக இருக்கும். பார்த்தோன்னே என் பாடியை ஃபஸ்ட்டு பார்த்துட்டுவான், ஏன் திரும்ப ஏன் இங்கே வெயிட் போட்டுச்சு அது பண்ண அப்படின்னு. எந்த அளவுக்குன்னா ஒரு தடவை கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். நியூ இயர் அன்றைக்கி ஃபோன் பண்ணேன். சரி வெளியே எங்கே போகிறது மச்சான் ஃபோன் பண்ணி அதாவது கேட்கணும், மச்சான் நான் நியூ இயர் பார்ட்டி நடா அப்படின்னு. கிளம்பி வந்துரு, எயிட் ஓ கிளாக்லாம் அண்ணா நகர் வந்துரு அப்படின்னா. சரி சொல்லிட்டு நானும் கிளம்பி போயிட்டேன். போனால் எட்டு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரையும் ஃபுட்பால் விளையாட வச்சான் கிரவுண்டில். அப்புறம் பன்னெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் ஸ்விம்மிங் பண்ண வச்சான். அதுக்கப்புறம் நாலு மணிலேருந்து விடிய காலை சாரி காலைல எட்டு மணி வரைக்கும் சைக்கிளிங் பண்ண வச்சான். நியூ இயருக்கு ரெசல்யூஷன் எடுப்பாங்க, இதுலேருந்து நான் ஜிம்முக்கு போகிறேன்னு. நியூ இயர் அன்றைக்கே ஜிம் பண்ணுற ஒரே ஆள் நம்ம ஆர்யா மட்டும்தான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஹெல்த் கான்ஷியஸ். அதே மாதிரி அக்கறை இன்றைக்கி சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க நிறைய பேர் ஹெல்த் கான்ஷியஸில் இருக்காங்க, ஜிம்முக்கு போகிறாங்க பண்ணுறாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் ஆர்யா தான். அதே மாதிரி இந்தியன் சினிமாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் நிறைய ஹீரோஸ் உடம்பு ஏற்றுறாங்க, கட்ஸ் எல்லாம் காட்டுறாங்க. ஆனால் உண்மையிலே மச்சான் அடிச்சுக்கவே முடியாது. உடம்புன்னா செதுக்கிறதுல டேரக்டர் சொல்லிட்டாருன்னா அந்த அளவுக்கு டெடிகேஷன். ஆக்சுவலாக ஆர்யா வந்து எந்த ஃபினான்சியரை போய் பார்த்தாலும் ஃபஸ்ட்டு அவங்க வந்து என்ன தான் கேட்பாங்க, எப்படி இருக்காரு உங்கள் ஃப்ரெண்டு சந்தான் அப்படின்னுவாங்க. நான் போய் எந்த ஃபினான்சியரை பார்த்தாலும் ஃபஸ்ட்டு அவங்க என்கிட்ட கேட்கறது உங்கள் ஃப்ரெண்டு ஆர்யா எப்படி இருக்காங்கன்னு. இதை நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, என்னங்க நீங்களும் ஆர்யா அவ்வளோ க்ளோஸாக, உங்களை பார்த்தா அவரை கேட்குறாங்க, அவரை பார்த்தா உங்களை கேட்குறாங்க. நான் சொன்னேன் அப்படியெல்லாம் இல்லை, இந்த ஃபினான்சியர்ஸ் எல்லாருக்கிட்டையும் ரெண்டு பேரும் கடன் வாங்கியிருக்கோம். ஸோ ஸோ இவனை பார்க்கும்போது அவன் நல்லா இருக்கானா படம் பண்ணுறானா அப்படின்னு கேட்பாங்க, என்னை பார்க்கும்போது அவன் நல்லா இருக்கானா படம் பண்ணுறானா சொல்லி கேட்பாங்க அப்படின்னு. அப்போ ஆர்யா தான் சொன்னான், மச்சான் இனி வேலைக்காவது இந்த ஃபினான்சஸ் இதெல்லாம் நம்ம ஒன்று பண்ணலாம் அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னால், மச்சான் ஒரு தங்கம் மூடுற தங்கம் முட்டைடுற வாத்து ஒன்று நான் பிடிச்சிருக்கேன், நம்ம வந்து அந்த வாத்தை வச்சு படம் பண்ணலாம் அப்படின்னா சரி மச்சான்னு எல்லாம் பேசி முடிச்சிட்டோம். அப்போ நான் சொன்னேன், மச்சான் எப்போ மச்சான் அந்த முட்டை போடும் அந்த வாத்துன்னு, பின்னாடி பார்த்துக்கிட்டே இருக்கலாம் மச்சான்னா. நானும் அவனும் அந்த வாத்துக்கு பின்னாடி கை வச்சு பார்த்துக்கினே இருக்கிறோம். கொஞ்ச நேரம் கழிச்சு எங்களுக்கு பின்னாடி பிளட் வந்துன்னு இருக்கு. அப்புறம் தான் நான் சொன்னேன், மச்சான் அந்த வாத்து நம்ம கிட்ட இருந்து முட்டையை எடுத்துன்னு இருக்கு மச்சான் அப்படின்னு. ஆமாண்டா இது தெரியாம. ஸோ இப்போ நிறைய பேருக்கு ஒரு கண்டென்ட் கிடச்சிருக்கு, யார் அந்த வாத்துன்னு ஒரு தம்ப்நெயிலு, அது நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி இது பண்ணிட்டு இப்போது அதான் சொன்ன மச்சான் போதும் ஃபினான்ஸ் வாங்கினது, நீ இந்த மாதிரி எடுத்ததை வட்டி கட்டுறதே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது டிடி ரிட்டர்ன்ஸ் டூ பண்ணுறோம். ஆனந்த் பிரேம் ஆனந்தோட மச்சான் தான் பண்ணுறான் அந்த படத்தை. ஸோ அந்த அந்த படத்தை எவ்வளோ செலவானாலும் என்ன பட்ஜெட்னாலும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், நீ ஜாலியாக போய் செம்ம கலாச்சலாம் நடின்னு சொன்னான். ஸோ அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. அதுக்கப்புறமா என்கிட்ட சொன்ன மச்சான், நீ இதெல்லாம் விட்டு ஒரு ஜாலியாக கலாச்சலாம் ஒன்று பண்ணுறா அப்படின்னா அது உன் கூட காம்போவில் பண்ணாதான்டா செட் ஆகணும். அப்போ நாங்கள் டேரக்டர் தேடிக்கிட்டே இருந்தோம். அப்போ கார்த்திக் யோகிட்ட பேசிகிட்டு இருந்த இந்த படம் பண்ணும்போது ஃபுல்லாக இதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணுவேன். என்ன யாரையா வச்சு ஒன்று யோசி, ஒன்று பேசலாம், ஒன்று பண்ணலாம். நாங்கள் பேசி பேசி ஒரு ஐடியா ஒன்று செம்ம ஐடியா கிடச்சிருக்கு. ஸோ கார்த்திகோட டைரக்ஷனில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம். அது உங்களுக்கு செம்ம ட்ரீட்டாக இருக்கும். ஏன்னா பாஸ் என்கிற பாஸ்கரன் டூவை அடிக்கிற மாதிரி ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். இன்னும் என்ன கீழே போட்டியா வந்து ஏதாவது ஒரு ஸ்லாப்ஸ்டிக் காமெடி ஒன்று பண்ணிட்டு போயிட்டு இருக்கு.
ம்.
அந்த படத்தில் அவர் போட்டுக்கோ. ஓகே போ. ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு அந்த பாஸ்ங்கிற பாஸ்கரன் அந்த காம்போவை அடிக்கிற மாதிரி ஒரு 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 செம்ம கலாச்சாரான படமாக இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் என் நண்பன் ஆர்வ நண்பன் ஆர்யா தான். எப்போ எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ஒத்துமையை விட எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு இது பார்த்தீங்கன்னா, எப்போ நான் ஃபோன் பண்ணி எதை சொன்னாலுமே மச்சான் இந்த படம் ஹிட் ஆகணும், இது பண்ணணும், உடனே ஹின்ஷா அல்லா ஹின்ஷா அல்லான்னுவான். அஞ்சு முறை தொழுதுவான், அல்லா அல்லான்னு அல்லா மேலே இதுவாக இருப்பான். நான் இந்த சைடு சிவா சிவா சிவான்னு சிவ சிவான்னு சொல்லிட்டு இருப்பேன். ஆனால் அவனோட சேர்ந்து நான் மாஸ்க்கு போயிருக்கேன், என் கூட சேர்ந்து அவன் கோயிலுக்கு வந்திருக்கான். நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ ஒத்துமையாக இருக்கோம். Not only cinema கிடையாது, அதை மீறி தாண்டி எல்லாத்துலேயுமே. ஸோ அது எங்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரம் தான் நினைக்கணும். ஸோ ரொம்ப thanks மச்சான். நீ இன்றைக்கி வந்து ரொம்ப நேரமாக இங்கே உட்காந்துருக்கேன், நான் பக்கத்தில் கூட உட்காரல, நான் இங்கே வந்துட்டேன். ஸோ thanks மச்சான், thank you thank you, love you மச்சான்.
Thanks thanks bro, thanks a lot.
Thank you.